والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, வழமை போன்று குர்ஆன் விளக்கம் என்ற அடிப்படையிலே சூரத்துல் இஹ்லாஸ் குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதி என நபி ஸல்லல்லாஹு அலைஹி மூன்றில் ஒரு பகுதிக்கு சமனானது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்ற இந்த சூரத்துல் இஹ்லாஸை பற்றி நாங்கள் பார்ப்போம். சூரத்துல் இஹ்லாஸ் என இதற்கு பெயர் இடப்பட்டதன் காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹு தஆலா அவனை பற்றி அவனுடைய முக்கியமான பண்புகள், நாங்கள் கட்டாயம் விளங்கி வைக்க வேண்டிய முக்கியமான பண்புகளை மாத்திரம் பொதிந்த சூறாவாக அல்லாஹு தாலா இந்த சூறாவை இறக்கி வைத்திருக்கின்றார். இஹ்லாஸ் இஹ்லாஸ் என்று சொன்னால் அல்லாஹுவை பற்றி மாத்திரம் தூய்மையாக கூறக்கூடிய ஒரு சூறாவாக இருக்கின்றது. அதே போன்று அதை அந்த சூறாவை ஓதி விளங்கக்கூடியவர் அவர் அல்லாஹுவை இஹ்லாஸாக தூய்மையாக அல்லாஹுவை இறைவனாக ஏற்கக்கூடிய ஒருவனாக மாறுகின்றான். எனவே அதன் காரணமாக சூரத்துல் இஹ்லாஸ் என இந்த சூறாவுக்கு பெயர் கூறப்படுகின்றது. இதனுடைய இது இதன் இறங்கியதன் காரணத்தை பற்றி கூறப்படுகின்ற நேரத்திலே ஹதீஸ்களே வருகின்றது. மக்கா காபிர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்கின்றார்கள், நீங்கள் அல்லாஹுவை வணங்கும்படியும் எங்களுடைய கடவுள்களை விடும்படியும் நீங்கள் கூறுகின்றீர்கள், உங்களுடைய அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அதை எங்களுக்கு விளக்குங்கள் என்று அவர்கள் கேட்ட நேரத்தில் அல்லாஹு தாலா இந்த சூறாவை இறக்குகின்றான். குல் ஹுவல்லாஹு அஹத், நபியை நீ கூறுவீராக, ஹுவல்லாஹு அஹத், அந்த அல்லாஹ் அவன் ஒருவன், அவன் தனித்தவன். அல்லாஹு சமத், அவன் எவ்வித தேவையும் அற்றவன். படைப்பினங்கள் அவர் பக்கம், எல்லா படைப்பினங்களும் அவன் பக்கம்தான் தேவை காண்பார்கள். அவன் எவ்வித தேவையும் அற்றவன், எல்லா நிரப்பமான பண்புகளையும் கொண்டவன். அல்லாஹு சமத். லம் யலிது வலம் யூலத், அவன் யாரையும் பெறவும் இல்லை. வலம் யூலத், அவன் யார் மூலமும் பெறப்படவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்பதாக அல்லாஹு தாலா இந்த சூரத்துல் இஹ்லாஸை இறக்கி வைக்கின்றான். எனவே இந்த சூறாவை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதிக்கு சமம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவை பற்றி கூறுகின்றார்கள். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சூறாவாக இந்த சூறா இருக்கின்றது. என்ன காரணம் என்றால் அல்லாஹுவை பற்றி இந்த சூறா தெளிவாக கூறியிருக்கின்றது. எனவே இந்த சூறாவுடைய சிறப்புகளை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபித்தோழரை ஒரு படைக்கு தலைவராக அனுப்பின்றார்கள். அவர்கள் அந்த சந்தர்ப்பத்திலே அவர் தொழுவிக்கின்ற நேரங்களில் சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை அதிகமாக அவருடைய தொழுகையிலே ஓதக்கூடியவராக இருந்தார்கள். இதை பின் அந்த வந்த பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து அந்த படையில் இருந்தவர்கள் கூறுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த நபித்தோழர் குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை வழமைக்கு மாற்றமாக ஒவ்வொரு சூறாவையும் ஓதிவிட்டு இந்த சூறாவை ஓதி அவர் அவருடைய கிராஅத்தை முடிக்கின்றார் என்று கூறுகின்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், அவர் என்ன காரணத்துக்காக ஓதினார்கள் என்று கேளுங்கள் என்று. அப்போது அவர் கூறுகின்றார், நான் இந்த சூறாவை நேசிக்கின்றேன். என்ன காரணம் என்றால் ரஹ்மானுடைய சிஃபத்து, ரஹ்மானுடைய பண்புகளை பற்றி இந்த சூரா கூறக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த சூறாவை நான் நேசிக்கின்றேன், அதனால் தான் ஓதினேன் என்பதாக கூறுகின்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அப்படி என்றால் அல்லாஹும் அவரை நேசிக்கின்றான் என்று கூறுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழருக்கு கூறுகின்றார்கள். எனவே இந்த சூறாவுடைய முக்கியத்துவம் எங்களுக்கு விளங்குகின்றது. அதே போன்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள், இரவிலே நீங்கள் குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை ஓத உங்களுக்கு முடியுமா என்று கேட்கின்ற நேரத்திலே நபி தோழர் கூறுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், கஷ்டமாக இருக்கின்றது. அப்போது கூறுகின்றார்கள், குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை நீங்கள் ஓதுங்கள், அது குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதி, அதை மூன்று முறை ஓதினால் முழு குர்ஆனையும் ஓதுவதற்கு சமம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த சூறாவை மாத்திரம் நாங்கள் ஓதுவது அர்த்தம் அல்ல, ஓதி நாங்கள் குர்ஆனை ஓதுவதாக நாங்கள் நினை நினைக்கக்கூடாது. அந்த சூறாவுடைய முக்கியத்துவம், சிறப்பை நாங்கள் விளங்கி வைக்க வேண்டும். எங்களுக்கு குர்ஆன் ஓதுவதற்கு சந்தர்ப்பம் குறைவாக இருந்தால் நாங்கள் இந்த சூறாவை நாங்கள் அதிகம் ஓதுவதன் மூலமாக எங்களுக்கு குர்ஆனை அதிகம் ஓதிய நன்மை கிடைக்கின்றது. எனவே இந்த சூறாவுடைய முக்கியமான விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டும். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு தாலா அவன் ஒரு ஒருவன், அவன் தனித்தவன் என்பதன் மூலமாக மக்கா காபிர்கள் பல இறை கோட்பாடு இதை மறுக்கக்கூடியதாக இந்த இந்த வசனம் இருக்கின்றது. அதே போன்று லம் யலித் வலம் யூலத், நசாராக்கள் யகூதிகள் என்ன கூறினார்கள்? யகூதிகள் கூறினார்கள் உசைர் இப்னுல்லாஹ், உசைர் அல்லாஹ்வுடைய மகன் என்றார்கள். நசாராக்கள் ஈசா அல் மசீஹ் இப்னு இப்னுல்லாஹ் என்று கூறினார்கள். அதே போன்று மக்கா காபிர்கள் மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய பெண் பிள்ளைகள் என்று கூறினார்கள். இவை அனைத்தையும் மறுக்கக்கூடியதாக லம் யலித் வலம் யூலத், அவன் பெறவும் இல்லை யாராலும் பெறப்படவும் இல்லை என்ற அந்த வசனம் கூறிக்கொண்டிருக்கின்றது. எனவே தௌஹீதின் முக்கியமான கோட்பாடுகளை உள்ளடக்கிய சூறாவாக இந்த சூறா இருக்கின்றது. அதே போன்று இந்த சூறாவிலே வருகின்ற இந்த வசனங்களை வைத்து நாங்கள் துஆ கேட்போமாக இருந்தால் அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி உஷ் அஷ் பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த அல் அஹது ஸமது அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். லா இலாஹ இல்லா அன்த அல் அஹது ஸமது அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று இந்த ஒரு நபித்தோழர் அவர் ஓதுகின்ற அந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள், அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், லகத் சஅலல்லாஹ பிஸ்மிஹி அல்லதி இதா சுஇல பிஹி உத்திய வ இதா துஇய பிஹி அஜாப். அந்த அல்லாஹ்வுடைய பெயரை கூறி அல்லாஹ்வுடைய பண்புகளை கூறி இந்த அடியான் துஆ கேட்கின்றார். இதை கேட்பாராக இருந்தால் அல்லாஹ் அவருக்கு கொடுப்பான், அவர் அல்லாஹ்வை அழைப்பாராக இருந்தால் அல்லாஹ் பதிலளிப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று இந்த சூறாவை கூறி நாங்கள் எங்களுக்கு ஷிஃபாவுக்காக நோய் நிவாரணத்துக்காக நாங்கள் துஆ கேட்போமாக இருந்தால் நோய் நிவாரணம் கிடைக்கும் என்பதாக கூறுகின்றார்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உஈதுக பில்லாஹில் அஹதி ஸமதி அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் மின் ஷர்ரி மா தஜித் என்று நீங்கள் பலமுறை ஓதுங்கள், உங்களுக்கு நோய் நிவாரணம் கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த சூரா மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சூறாவாக இருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில இந்த சூறாவை நாங்கள் அதிகம் ஓதுமாறு நபிகள் கூறுகின்றார்கள். காலை மாலை திக்ரிலே குல் சூரா மூன்றையும், குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், தூங்க செல்கின்ற நேரத்திலே நாங்கள் எங்களுடைய கையை நாங்கள் விரைத்து விரித்து இந்த மூன்று சூறாவை மோதி நாங்கள் எங்களுடைய மேலிலே தடை கொள்ளுமாறு நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று தொழுகையிலே நாங்கள் அதிகமான தொழுகைகளில் குல் யா அய்யுஹல் காஃபிரூன், குல் ஹுவல்லாஹு அஹத் இந்த நஃபிலான சில தொழுகைகளிலே ஓதுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த சூறாக்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த சூறாக்களாக இருக்கின்றன. இவைகளை நாங்கள் அதனுடைய சந்தர்ப்பங்களிலே ஓதுவது போன்றும் எங்களால் இயன்ற அளவு நாங்கள் குர்ஆனை ஓதி நன்மை கிடைக்க வேண்டும் என்ற நோக்கம் இருந்தால் இந்த சூறாவை நாங்கள் அதிகம் ஓதுகின்றவர்களாக நாங்கள் எங்களை பழக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அனைவரையும் குர்ஆனோடு தொடர்புடைய மக்களாக ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.